என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நம்ம ஷீரடி பயணம் துவங்குது சார். 7ஆம் தேதி போயிட்டு வருகின்ற 9ஆம் தேதி தான் நான் திரும்பி ரிட்டர்ன் வருவேன். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. கண்டிப்பாக நாங்கள் எல்லோரும் அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி உங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேறணும்னு சொல்லி மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு வரோம் சாய்ராம். அங்கே போனோன்னா பல விஷயங்களை அங்கேருந்து நேரடியாகவே உங்கள் கூட பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு அப்பா கொடுப்பார். 3 நாட்கள் இருக்க போகிறோம். 7, 8, 9, 10ஆம் தேதி தான் திரும்பி வர போகிறோம். எனவே அப்பாவுக்கு பெரிய நன்றி. இன்றைக்கி ஒரு மிக முக்கியமான விஷயத்த சொல்லிட்டு போகலாம். இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் தயவு செஞ்சு இந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்கள் கணவன் மனைவி பெயர், திருமணம் எத்தனை வருஷம் ஆச்சுன்ற டீட்டெயில் மட்டும் வைங்க. நான் ஒரு நாள் அதுக்காக ஸ்பெஷலாக பிரார்த்தனை பண்ண போகிறேன். ஏன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அதோட வலி வேதனை என்னன்னு நமக்கு தெரியும். எனவே அவர்கள் என்னுடைய வாட்ஸ்அப்பில் தனியாக அனுப்பி வைங்க. அவர்களுக்கு ஒரு நாள் ஒதுக்கி அங்கே பிரார்த்தனை பண்ண போகிறோம். இந்த துவாரகமாயில் உட்காந்து. ஏன் இதை சொல்கிறேன்னா, அங்கே உட்காந்து நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது அவ்வளோ பெரிய சக்தி இருக்கிறது. நம்ம சாய் சகோதரி ஒருத்தவங்க 12 வருஷமாக குழந்தை இல்லாமல் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தாங்க. நம்ம பிரார்த்தனை மையத்தில் சொல்லி அழகான ஆண் குழந்தை பிறந்ததுன்னு சொல்லி அவங்க அவ்வளோ சந்தோஷமாக என்கிட்ட பகிர்ந்து கொண்டதுக்கு அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆனால் நாம் ஒரு விஷயத்த சொல்கிறோம், ஏதோ நம்ம பிரார்த்தனை சொல்கிறோம், அதோட நம்ம கடமையை செய்யலான்னு இருக்கக்கூடாது. நீங்களும் அதுக்கான ஒரு முயற்சி எடுக்கணும். பாபா கூட நெருங்கி போவதற்கான சில வழிமுறைகள் இருக்குது. எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நான் அதுக்கப்புறமா உங்களுக்கு ஏதாவது ஒரு பாபா கிட்ட எப்படி நெருங்கி போய் இதை கொண்டு வரணும் என்பதை சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். அதை மட்டும் நீங்கள் உங்கள் வீட்டில் செய்யுங்க. கண்டிப்பாக அப்பாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடச்சி குழந்தை பாக்கியத்தை அப்பா கொடுப்பார். அந்த சகோதரி அவ்வளோ அழகாக சொன்னாங்க. ஏன்னா நீங்கள் சொன்ன விஷயத்த நான் அவ்வளோ கரெக்டாக செஞ்சோம். உண்மையிலேயே பெரிய சந்தோஷம் எனக்கு. அது செஞ்சு அது அந்த குழந்தை கையில் கிடைக்கும் போது இருந்த ஆனந்தம் உண்மையிலேயே அது மறக்க முடியாத ஆனந்தம். உண்மையிலேயே அங்கே இருக்கிற எல்லா குழந்தைங்களுக்கும் நன்றி, உங்களுக்கும் நன்றி, சாயப்பாவுக்கும் நன்றி சாயனா. கண்டிப்பாக நாங்கள் எல்லாரும் உங்களை மறக்கவும் மாட்டோம், அப்பாவை மறக்கவும் மாட்டோம். என் வாழ்க்கையில் இப்போ அப்பா தான் ஃபுல்லாகவே நிறைஞ்சிருக்கிறார் சொல்லி அவ்வளோ சந்தோஷமாக சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக ஒரு நாள் குழந்தை பாக்கியத்துக்காக, ஒரு நாள் இந்த தேர்வு எழுதுகிற மாணவர்களுக்காக, இப்படி 2 நாள் அங்கே ஒதுக்கி பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ண போகிறோம். அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடச்சி சந்தோஷமாக நீங்கள் இருக்கணும்னு சொல்லி நான் அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு வரேன். அதேமாதிரி துணிக்கு யாராவது கட்டை வாங்கி கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே வர ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்சதை அனுப்பி வைக்கலாம். ஒன்றும் இல்லை சார், ஒரு கிலோ கட்டை அங்கே 20 ரூபா, 20 ரூபா 25 ரூபா தான் இருக்கும். நான் போகும்போது 20 ரூபா, இந்த வாட்டி 25 ரூபான்னு நினைக்கிறேன். அது எவ்வளோ இருக்குன்னு தெரியல. அந்த கட்டை எங்கே வாங்கி போடணுன்ற டீட்டெயிலாக உங்களுக்கு அங்கேருந்தே உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய பேர் போகிறாங்க, அங்கே கட்டை வாங்கி போடுறது தெரியல. நிறைய பேர் அந்த தேங்காய் வாங்கி போடுறீங்க. உண்மையிலே தேங்காய் விட கட்டை வாங்கி போட்டால் அவ்வளோ பெரிய சக்தி, அது உங்களுக்கு தெரியாது. அந்த கட்டை வாங்குகிற இடமும் சொல்கிறேன். ஒரு கிலோ 20 ரூபா இல்லை 25 ரூபாவான்னு தெரியல இப்போ. எனவே நான் கண்டிப்பாக அந்த நீங்கள் ஷீரடிக்கு போனீங்கன்னா அங்கே எப்படி கட்டை வாங்குறது, அங்கே வாங்கி எங்கே கொடுக்குறது, எல்லா டீட்டெயிலும் உங்களுக்காக நான் சொல்கிறேன். அதனால் தொடர்ந்து பாருங்கள். அப்பாவோட ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். சாய்ராம். ஓம் சாய்ராம்.